மெயினா நம்மளோட யூடியூப் சேனல்ல வீடியோ பார்க்குற அத்தனை பேத்துக்கும் நீங்க தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு கிடைக்கும். திருப்பூர்ல வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு உங்க ஏரியாவிலேயே வேலை வாய்ப்பு கிடைக்கும். நீங்க எதிர்பார்க்கிற சம்பளத்துல ஸ்டாஃப் கேட்டகரியில எதுவா இருந்தாலும் திருப்பூர்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். தமிழ்நாடு முழுவதும் இருந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தங்குற இடத்தோட வேலை எதுவா இருந்தாலும் கிடைக்கும். சமையல் வேலை, வீட்டு வேலை, டிரைவர் வேலை, செக்யூரிட்டி வேலை, ஹெல்ப்பர் வேலைன்னு எதுவா இருந்தாலும் தமிழ்நாடு முழுவதும் உங்க ஊர்லயே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நான் சொன்ன முன்னூத்தி எழுபத்தஞ்சு நிறுவனங்களுக்கும் மூவாயிரத்துக்கு மேற்பட்ட எங்களோட வேலை வாய்ப்பு நீங்க இப்பவே உங்க கைபேசியில முழுசா பார்க்கலாம். எப்படின்னு கேக்குறீங்களா? நம்மளோட மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. நம்ம ஜிவிஎஸோட அனைத்து சேவையும் இலவச சேவை தான். நம்மளோட மொபைல் ஆப்பு ஜிவிஎஸ் ஜாப்ஸ்னு கூகுள் பிளே ஸ்டோர்ல வரும். டவுன்லோடு பண்ணுங்க. இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லயே அதுக்கான லிங்க்கும் கொடுக்குறேன். லாகின் பண்ணி பாருங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பை தேர்ந்தெடுங்க. திங்கட்கிழமை காலை ஒரு நிறுவனங்கள்ல மூவாயிரத்துக்கு மேற்பட்டவங்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்கு. அதாவது இந்த வீடியோ பாக்குறதுல எவ்வளவு பேத்துக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னா மூவாயிரம் நபர்களுக்கு மேல வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எத்தனை நிறுவனங்கள்னா முன்னூத்தி எழுபத்தி ஒரு நிறுவனங்கள்ல கரண்ட்ல வாண்டட் இருக்கு. அதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். மெயினா ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வேலை வாய்ப்பா டீட்டெயிலா என்னென்ன நிறுவனத்துல என்னென்ன சம்பளத்துல எந்தெந்த ஏரியாவுல வேலை வாய்ப்பு இருக்கு, அவங்க என்ன கேட்கறாங்க எல்லாம் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். வாங்க, சண்டே வேலை வாய்ப்புல இலவச வேலை வாய்ப்பு நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவுல எதிர்பார்க்கிற ஊர்ல நீங்க நினைச்ச சம்பளத்துல வேலை வாய்ப்பு இப்ப சொல்ல போறோம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீராம் பிரிண்டர்ஸ் இந்த நிறுவனத்துல மெயில் கம்யூனிகேஷன் ஃபீமேல் கேட்கறாங்க. புது பஸ் ஸ்டாண்ட் பகுதி இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. புது பஸ் ஸ்டாண்ட் பகுதியில மெயில் கம்யூனிகேஷன் வேலை வாய்ப்பு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு வந்தாச்சு பாருங்க. ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் யூடியூப் சேனல் பார்க்குற அத்தனை பேரும் நம்ம ஜிவிஎஸ்ல கால் பண்ணி உங்களோட வேலை வாய்ப்பு தேவையை பதிவு பண்ணி வச்சுட்டீங்கன்னா அதுக்கான வேலை வாய்ப்பு நம்ம யூடியூப் சேனல்லையும் வரும். ஜிவிஎஸ்ல இருந்து ஹெச்ஆர் கால் பண்ணி உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. நீங்க இன்டர்வியூ போறதுக்கு எப்ப ரெடி ஆகுறீங்களோ அப்ப கம்பெனி நம்பரும் கொடுத்து கம்பெனிலேயே பேசி உங்களை ஜாயின் பண்ண வச்சிருவாங்க. அனைத்து சேவையும் நூறு சதவீதம் இலவச சேவை தான். அடுத்த வேலை வாய்ப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மகிழ் இம்பெக்ஸ் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் கேட்கறாங்க. சாந்தி தேட்டர் பத்தொன்பதாயிரம் ரூபாய் சம்பளம். அடுத்து டிஎஸ்கே கார்மெண்ட்ஸ் ஹவுஸ் கீப்பிங், நிறைய பேர் வீட்டு வேலை கேட்டிருந்தீங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு வந்தாச்சு பாருங்க. குமார் நகர் பகுதி பதினாறாயிரத்துல இருந்து இருபதாயிரம் சம்பளம் டிஎஸ்கே கார்மெண்ட்ஸ். அடுத்து அருண் கார்மெண்ட்ஸ்ல மெர்ச்சன்டைசர் கேட்கறாங்க. அமர்ஜோதி டிஎஸ்கே கிட்ட இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் சம்பளம். அடுத்து ஸ்கைவின் அப்பேரல் செக்கிங் இன்சார்ஜ் கேட்கறாங்க. காந்தி நகர் பகுதி இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம்.
ரூபா அன்கோ ஃப்ரெஷர் மேல் கேட்கறாங்க. அங்கேரிபாளையம் பன்னெண்டாயிரத்துல பதினாறாயிரம் சம்பளம். அடுத்து அங்கேரிபாளையத்துல நிறைய அக்கௌண்டன்ட் ஃபீமேல் கேட்டிருந்தீங்க. ரூபா அன்கோ இருபத்தி ஓராயிரம் ரூபாய் சம்பளம். திங்கக்கிழமையே இன்டர்வியூ அட்டன் பண்ணி திங்கக்கிழமையே ஜாயின் பண்ணிடலாம். அடுத்து ரூபா அன்கோல அக்கௌண்டன்ட் மேல இருக்கு, இருபத்தி ஓராயிரம் ரூபாய் சம்பளத்துல. Ever green textile quality assurance கேட்கறாங்க. எல்ஆர்ஜி காலேஜ் தமிழ்நாடு முழுவதும் குவாலிட்டி அசூரன்ஸ் யார் இருந்தாலும் நீங்க தங்குற இடத்தோட இந்த நிறுவனத்துல வேலை வாய்ப்பு இருக்கு. சம்பளம் முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அடுத்த நிறுவனம் பைரவா நிட் பினிஷர்ஸ் ஃப்ரெஷர் மேல் கேட்கறாங்க. சந்திராபுரம் பகுதி காம்பேக்டிங் சூப்பர்வைசர் வேலை வாய்ப்பு தங்குற இடத்தோட. பைரவா நிட் பினிஷர்ஸ்லயே அக்கௌண்டன்ட் ஃபீமேல் கேட்கறாங்க. சந்திராபுரம் பகுதி இருபத்தி நாலாயிரம் சம்பளம். அதே நிறுவனத்துல அக்கௌண்டன்ட் மேலும் இருக்கு. இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க அக்கௌண்டன்ட் மேல். அடுத்து சாமி இன்டர்நேஷனல் ஃபேப்ரிக் ஃபாலோ திருமுருகம்பூண்டி அவனாசி ரோடு இருபத்தி ஏழாயிரம் சம்பளம். கேபிஆர் எக்ஸ்போர்ட் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் பெருந்துருவுல இருபத்தி நாலாயிரம் சம்பளம். அதே நிறுவனத்துல மெர்ச்சன்டைசர் இருக்கு, முப்பத்தி நாலாயிரம் சம்பளம். அடுத்து ஸ்ரீ செல்வி கலர்ஸ் தங்குற இடத்தோட ஹெல்பர் கேக்குறாங்க. காலர் மிஷின் நிட்டிங் ஆபரேட்டர் வேலை பதினெட்டாயிரம் சம்பளம். Indian textile clothing driver heavy கேக்குறாங்க. மங்களம் பகுதியில தங்குற இடத்தோட இருபத்தி ஆறாயிரம் சம்பளம். Mercer apparel production manager second railway gate முப்பத்தி ஆறாயிரம் சம்பளம். மெர்சர் அப்பேரலே ஃப்ரெஷர் இருக்கு. அடுத்து Times wear compacting driver batch கேக்குறாங்க. தங்குற இடத்தோட வெள்ளியங்காடு இருபத்தி நாலாயிரம் சம்பளம். சிஆர்எம் எக்ஸ்போர்ட்ல ஹெல்பர் கேக்குறாங்க. ஓவர்லாக் டெய்லர், ஃபேட்லாக் டெய்லர்லாம் கேக்குறாங்க. பத்து பேர் ஓவர்லாக் டெய்லர், பத்து பேர் ஃபேட்லாக் டெய்லர் கேக்குறாங்க. கேஆர் கிரியேஷன்ல ரிசப்ஷனிஸ்ட் கேக்குறாங்க. அக்கௌண்டன்ட் ஃபீமேல் கேக்குறாங்க. செக்யூரிட்டி கார்டு கேக்குறாங்க. பதினெட்டாயிரம் சம்பளம். மெர்ச்சன்டைசர் கேக்குறாங்க. அதே நிறுவனத்துல ஃபீமேல் மெர்ச்சன்டைசர். அடுத்து குரலகம் ரெஸ்டாரண்ட்ல செக்யூரிட்டி மேல் இருக்கு. சீனிவாசா தேட்டர் கிட்ட இருக்கு. கோவர்த்தனா வாட்டர்ல அக்கௌண்டன்ட் மேல் இருக்கு. டெனன்ட் கிளாத்திங்ல ஃப்ரெஷர் மேல் இருக்கு. ராகா கிராபிக்ஸ்ல ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருக்கு. ஈசன் அப்பேரல்ல ஹெல்பர் இருக்கு. டாசோ கார்பரேஷன் டெக்ஸ்டைல் டிசைனர் இருக்கு இருபத்தாறாயிரம் சம்பளத்துல. பிஎஸ் எக்ஸ்போர்ட்ல ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருக்கு, நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளம். லக்ஷ்மி கணபதி டெக்ஸ்டைல்ல டெலிவரி பாய்ஸ் இருக்கு. ஆபீஸ் அசிஸ்டன்ட் மேல் இருக்கு. கந்தன் கார்மெண்ட்ஸ்ல ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருக்கு. ஆதித்யா எக்ஸ்போர்ட்ல அக்கௌண்டன்ட் மேல் இருக்கு. ஆதித்யா எக்ஸ்போர்ட்லயே டேட்டா என்ட்ரி ஃபீமேல் இருக்கு. லைன் கியூசி இருக்கு. குவாலிட்டி கண்ட்ரோலர் இருக்கு. குரோனி கார்மெண்ட்ஸ் ஃப்ரெஷர் ஃபீமேல் இருக்கு. பிரிண்டிங் இன்சார்ஜ் இருக்கு. என்டைஸ் கார்மெண்ட்ஸ்ல பிரிண்டிங் இன்சார்ஜ் இருக்கு. முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம், நல்லூர் பகுதி. சாய் ஆகாஷ் பேக்கரியில ஹெல்பர் இருக்கு, உடுமலைப்பேட்டை தங்குற இடத்தோட. விசன் பையிங் ஆபீஸ்ல சமையல் வேலைக்கு இருக்கு. டிஆர்ஜி டிரான்ஸ்போர்ட் ஈரோட்ல டேட்டா என்ட்ரி மேல் இருக்கு. கார் வாஷ் இருக்கு சென்னையில.
மெயினா நம்மளோட யூடியூப் சேனல்ல வீடியோ பார்க்குற அத்தனை பேத்துக்கும் நீங்க தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு கிடைக்கும். திருப்பூர்ல வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு உங்க ஏரியாவிலேயே வேலை வாய்ப்பு கிடைக்கும். நீங்க எதிர்பார்க்கிற சம்பளத்துல ஸ்டாஃப் கேட்டகரியில எதுவா இருந்தாலும் திருப்பூர்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். தமிழ்நாடு முழுவதும் இருந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தங்குற இடத்தோட வேலை எதுவா இருந்தாலும் கிடைக்கும். சமையல் வேலை, வீட்டு வேலை, டிரைவர் வேலை, செக்யூரிட்டி வேலை, ஹெல்ப்பர் வேலைன்னு எதுவா இருந்தாலும் தமிழ்நாடு முழுவதும் உங்க ஊர்லயே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நான் சொன்ன முன்னூத்தி எழுபத்தஞ்சு நிறுவனங்களுக்கும் மூவாயிரத்துக்கு மேற்பட்ட எங்களோட வேலை வாய்ப்பு நீங்க இப்பவே உங்க கைபேசியில முழுசா பார்க்கலாம். எப்படின்னு கேக்குறீங்களா? நம்மளோட மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. நம்ம ஜிவிஎஸோட அனைத்து சேவையும் இலவச சேவை தான். நம்மளோட மொபைல் ஆப்பு ஜிவிஎஸ் ஜாப்ஸ்னு கூகுள் பிளே ஸ்டோர்ல வரும். டவுன்லோடு பண்ணுங்க. இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லயே அதுக்கான லிங்க்கும் கொடுக்குறேன். லாகின் பண்ணி பாருங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பை தேர்ந்தெடுங்க. திங்கட்கிழமை காலையில கூப்பிடுங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க. இரண்டே நாட்கள்ல வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.